ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய மதுரை நெல்லுப்பேட்டை ஏரியாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே இப்போ பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோட தலை கால்களை வந்து வாட்டுற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே வந்து 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தனித்தனியாக வேலை பார்க்குறாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லேபருமே குறைஞ்சது 5லேருந்து 6 பேர் வேலை பார்ப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுடப்பட்ட தலையையும் காலையும் வெட்டி கொடுக்குறாங்க. இங்கே குடலுமே விற்பனைக்கு இருக்குது. சுடாத தலை வேணும் கால் வேணும்னாலும் இங்கே வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி வாங்கிக்கிறலாம். இது வந்து ஆட்டு தொட்டிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடை. இங்கே வந்து உங்களுக்கு தலைக்கறியில் என்னென்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்றாப்புல வெட்டி கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் இங்கே வாங்கி வாட்டியுமே வந்து சுட்டு வாங்கிக்கிறலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி கடை வந்து நிறையா இருக்குங்க. இங்கே வந்து ரொம்ப சிறப்பான விஷயம், இறைச்சி வந்து எல்லா வகையிலும் கிடைக்கும். பிராய்லர் கோழியிலேருந்து நிறையா கோழிகள் வந்து இங்கே வந்து கோழிகள் வந்து உயிரோட எடை போட்டு க்ளீன் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு எத்தனை கிலோவில் வந்து கோழி வேணுமோ வாங்கிக்கிறலாம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து நிறையா பாட்டிமார்கள் வந்து சின்ன சின்ன லெவலில் கடை வச்சுருக்காங்க. இது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அந்த கடைகள் இருக்கும். உங்களுக்கு தேவையான காய்கறிகள், கீரைகள், பழங்கள்னு சொல்லி எல்லா விதமான விஷயங்களும் விற்றுட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காய்கறிகள் வந்து விற்றுட்ருக்காங்க. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா பாட்டிமார்கள் தான் விற்றுட்ருக்காங்க. அதலக்கா அப்படிங்கிற ஒரு காயுமே விற்றுட்ருக்காங்க. அது போக சுண்டக்காய் இருக்குது. பழங்கள் வந்து மாம்பழம் இப்போ சீசன் இருக்கனால மாம்பழம் இருக்குது. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதலக்காய் வந்து ரொம்ப ரேரு மதுரையில் இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாட்டு பாவக்காயுமே விற்கிறாங்க. சமையலுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான பொருட்களுமே வந்து நம்ம நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட்டில் தான் விற்றுட்ருக்காங்க. நெல்லுப்பேட்டைனாலுமே நிறையா பேத்துக்கு தெரிகிறது வந்து நெல் வந்து வந்து விற்கக்கூடிய இடம். இப்போ வந்து மாட்டுத்தாவணி பக்கத்தில் போயிருச்சு. அதுக்கடுத்து நெல்லுப்பேட்டை அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிகிறது. மெயின் ரோட்டில் கோழிகள் வந்து உயிரோட விற்பாங்க. உள்ளே நுழைஞ்சு வந்தீங்க அப்படின்னா கறிக்கடை பெரிய கடைகள் நிறையா இருக்கும். இங்கே வந்து மீன்கள் வந்து நிறையா இருக்குது. மீன் பண்ண தான், ஐ மீன் மீன் கடை தான் நிறையா பேத்துக்கு ஞாபகம் வரும். ஐயிர மீன் வந்து உயிரோட கிடைக்கும், நாட்டு ஐயிர மீன். இங்கே போக வந்து கருவாடுமே நிறையா கடைகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 கடைகள் இருக்குது. தொடர்ந்து 2 கடைகள் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இங்கே ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்காங்க, ரீட்டைலும் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து வீட்லேயும் வந்து வாங்கிக்கலாம். ஐயிர மீன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே வந்து இங்கே ஐயிர மீன் நிறையா கிடைக்கும். இது வந்து படிக்கணக்கில் தான் விற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விரால் மீன்களும் விற்றுட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து கம்மாய் விரால்கள் கிடையாது, வளர்க்கக்கூடிய கம்பெனி விரால். விரால் மீன் ஒரிஜினல் வேணும்னா விரால் மீன் வாங்க தெரிஞ்சவங்க நம்ம மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் கம்மா விரால் மீன்கள் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கடல் மீன் வகைகள் இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை இப்போ வந்து மீன் பிடிகாலம் வந்து தடை நீங்கினனால கூட்டம் ஜே ஜேன்னு இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்தது பேக்கெட்டில் வந்தேன். பேக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் க்ளீன் பண்ணுற இடம், அதுக்குள்ளே கூடி வந்திருக்கேன். இங்கே வந்து நிறைய மீன் கடைகள் இருக்குது. நான் ஏற்கனவே நம்ம நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட்டை பற்றியே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அப்போ எல்லாம் இருக்கக்கூடிய கடைக்காரவங்க சொல்கிறது ஞாயிற்றுக்கிழமை வாங்க அப்படின்னு. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளும் போனதில்லை. புதன்கிழமை போயிருக்கேன். அதுவும் 11 மணியை போல தான் போயிருக்கேன். இன்றைக்கி தான் 9:30 மணிக்கு வந்தேன். உள்ளே வந்து வரவும் முடியல, போக முடியல. என்ன செய்யலாம்னு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு மீன் மார்க்கெட்டுக்கு என்ன வகையான மீன்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் காட்டணும்னு ஆசைப்பட்டு தான் வந்திருக்கேன். வீடியோ நிறைய நண்பர்கள் பார்க்குறீங்க. என்னுடைய ஆசை இதில் வந்து விளம்பரம்னா வரவே வராது, வருமானம் வரவே வராது, சப்ஸ்கிரைபர் ஏறுவீங்க, வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு ஆசைப்பட்டு தான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக்கும் பண்ண மாட்டேன்றீங்க, ஷேரும் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. வீடியோ பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ரொம்ப சங்கடமாக இருக்குது. கிட்டத்தட்ட 2017 ஆரம்பித்த நம்மளுடைய சேனல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு 1500 600 வரைக்கும் தான் சப்ஸ்கிரைபர் ஆயிருக்காங்க. இன்றைக்கினா பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ரீசெண்டாக வந்து சேனலை ஆரம்பித்து பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லான சேனலாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன தப்பு பண்ணுறேன்? நல்ல வீடியோ எடுத்து போகிறேன், நீங்கள் சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற தைரியத்தில் தான் ஒவ்வொரு வீடியோவும் எடுத்து போட்டுட்ருக்கேன். இந்த சண்டே வந்து நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட் வந்து திருவிழா கூட்டமாக ஜே ஜேன்னு இருக்குது. நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கூட்டம் இல்லாத புதன்கிழமை வந்து இன்னைக்கு என்னென்ன மீன்கள் வந்திருக்கு, மீன்களுடைய விலை என்ன, எந்தெந்த ஊர்கள்லேருந்து வந்திருக்கு, எந்தெந்த மீன்கள் வந்து குழம்பு வைப்பதற்கும் எந்தெந்த மீன்கள் பொரிப்பதற்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த கடையோட உரிமையாளர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் தரேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, 2-3 வீடியோ இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரோட நாட்டுக்கோழி வந்து கிடைக்கும். இது வந்து ஒரிஜினல் ஜாதி கோழின்னு சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி கோழியும் கிடைக்கும், நாட்டுக்கோழி, நாட்டு சேவல் எல்லாமே இருக்கும். நீங்கள் நாட்டு சேவல், நாட்டுக்கோழி வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட்டில் வந்து வர்ற வழியில் வான்கோழியுமே வந்து ரெகுலராக வந்து கிடைக்கும். வான்கோழி கறி விரும்பி சாப்பிடக்கூடிய நண்பர்கள் நீங்கள் நேராக கண்ணை மூடிட்டு ஞாயிற்றுக்கிழமை நம்ம மதுரை நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயுமே வந்து வான்கோழி வந்து உரிச்சே வச்சுருக்காங்க. வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வான்கோழி வந்து எடை கணக்கில் விற்க மாட்டாங்க, உரிச்சு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணுமோ வாங்கிக்கலாம். இல்லை ஒரு வீட்டு விசேஷம் பிரியாணி பண்ணணும், இல்லாட்டினா ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும்னா நீங்கள் வாங்கி.
வான்கோழி எனி டைம் கிடைக்கிறது நம்ம நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முன்னாடியே சொல்லி வச்சு எத்தனை கிலோ வேணுனாலும் ஆர்டருக்கு வாங்கிக்கலாம். இல்லை 1 கிலோ ஒரு அரை கிலோ வேணும்னாலும் நீங்கள் இங்கே வந்து நம்பி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து புறாவோட கறியுமே கிடைக்கும். இப்போ புறா வந்து ரொம்ப பிஸியாக இருக்கறனால எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா வாத்து கறியுமே கிடைக்கும். இப்போ வந்து வாத்து வந்து உயிரோடு தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா எத்தனை கிலோ வாத்து வேணுமோ வாங்கி நீங்கள் உரித்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நாட்டு கோழிகளும் நாட்டு சேவல்களும் தான் பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி சேவல்கள் கறிகள் வந்து ரெகுலராக கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாத்துமே வச்சுருக்காங்க. புறா, வாத்து, வான்கோழி கிடைக்கும்.